வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து எங்கள் வீடு, நான் இருக்கிற வீடு பின்னாடி இடம் இது. இது வந்து அந்த இடத்துல போர் போட்டு தண்ணி வேஸ்ட்டாக போகுதுன்னு வச்ச முருங்கை மரம். அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் ஹிந்திக்காரங்க இருக்காங்க. சரியில்லாத இருக்கிற வீட்டில் இருக்காங்க குடும்பம். இடித்து வச்சுருக்கோம். அது சரியாக வாஸ்துப்படி கட்டாததுனால அந்த முருங்கை மரத்துக்கு பக்கத்தில் அவரைக்கொடி சொரக்கொடிலாம் நட்டு வச்சேன். அது எவ்வளோ பெருசாக போயிருக்கு பாருங்கள். வேர் மட்டும் எவ்வளோ பெருசாக இருக்குது. அங்கே ஒரு துவரைக்காயும் நட்டு வச்சேன். கொய்யாக்காயும் இருக்குது, கொய்யா மரமும். இப்போ அதுக்கு பக்கத்தில் ஒரு போர்ஷன், அந்த இடத்துல வந்து இந்த இதான் பக்கத்து போர்ஷன். பக்கத்தில் பதினேழு அடி பதினேழு அடி ரெண்டு போர்ஷனாக பிரித்து கடகால் போட்டு ஏழு அடி ஆறு அடி வந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதில் வந்து இந்த இது வந்து திராட்சை நர்சரியில் வாங்கினது. இது வந்து துவரை, மலை துவரை, நாட்டு துவரை, அந்த மாதிரி கிடைச்சா நான் வந்து ஒரு விரை கூட நட்டு வைப்பேன். இது வந்து அன்னாச்சி. இதில் வந்து பச்சை சம்பங்கி நட்டு வச்சேன். அது நிறைய கொடி போய் கீழெல்லாம் வந்து வேர் வந்திருக்கு. அது வந்து முருங்கை மரம் பக்கத்து போர்ஷன், ஃபஸ்ட்டு போர்ஷன் அது. அதுக்கப்புறம் வந்து இருக்கிறது ஏரி. அது அதான் ஏரி. அங்கே வந்து வெறும் வீடுங்களே இருக்காது, வெறும் ஃப்ளாட்டு தான். ஒரு ரெண்டு வீடு தான் இருக்குது. இதுதான் வந்து அங்கே ஒரு தொட்டி. அங்கே வந்து தொட்டிக்கு மேலே வந்து நாங்கள் தண்ணி போகிறதுக்காக பைப்பு வச்சுருக்கோம். குளிச்சுட்டு ஏனங்கழுவுனா. இது வந்து ஒரு துவரை. நிறைய துவரை நட்டு வைப்பேன் அங்கங்கே இடம் இருந்தால். இது இந்த போர்ஷன் தான். இதோ இருக்கார் பாருங்கள், அவர் தான் ஹிந்திக்கார். டெல்லியிலேருந்து வந்து இருக்கார் குடும்பம். பஞ்சு மிட்டாய் போடுறவங்க, பாப்கார்ன் போடுறவங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற இடத்துல நான் நட்டு வச்சிருக்கிற துவரை, திராட்சை கொடி, சந்தன முல்லை, கத்திரிக்காய், அப்புறம் அன்னாச்சி, இதெல்லாம் வந்து தண்ணி வந்து மழை நாளில் நான் தண்ணியே காட்டுறதில்ல. அதுலேருந்து எவ்வளோ பிளாஸ்டிக் வந்திருக்கு பாருங்கள் காற்று மூலமாக. இப்போ அதை சீர் பண்ணி எப்படி இருந்துச்சு குப்பையாக, இப்போ அதெல்லாம் சீர் பண்ணி நான் வந்து ஒரு நாள் ஆச்சு. மத்தியானம் போனேன், நைட் ஆயிடுச்சு. ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு ஆயிடுச்சு. அதில் இருந்த கீரை, தண்டு கீரை பிடுங்கிட்டேன்.
இப்போ அது வந்து அங்கேருந்த இடத்தெல்லாம் சுத்தமாக்கிட்டேன். ஒரு சப்போட்டா, ஒரு திராட்சை, ஒரு பச்சை சம்பங்கி இதெல்லாம் நட்டு வச்சுருந்தேன். அது படர்ந்து நின்றுச்சு. எல்லாத்தையுமே பிடுங்கி ஒரே இடத்துல தனித்தனியாக நட்டிருக்கேன். நம்ம தொட்டி மாதிரி கட்டி கூட தண்ணி வீடு கட்டி முடித்த உடனே அதில் தொட்டி மாதிரி கட்டிட்டாக்கா நல்லாயிருக்கும். வேர் அது வரைக்கும் உற்பத்தி ஆகட்டும்னு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை சம்பங்கி தான் கொடுத்தாங்க. அந்த வேர் வந்து அதுக்கே அவங்க கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. இப்போ நான் கொண்டாந்த அந்த ஒன்றை வச்சு நிறைய உற்பத்தி ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ வெயில் நாள் வந்துருச்சு. அதனால் இதை வந்து சீர் பண்ணிட்டேன். தண்ணி காமிக்கணுமேன்றதுனால பைப்பு மூலமாக காமிப்போம். அதனால் இப்போ வந்து இந்த துவரையை உடச்சிடலாம். தழைலாம் கொட்டிச்சு. ரெண்டு நாள் தான் வெயில் வந்துச்சு. மழை நாள் போயிட்டு தை மாதம் ஆரம்பித்த உடனே அதுக்கே இந்த துவரையில் அந்த தழையெல்லாம் கொட்டிடுச்சு. இப்போ இதெல்லாம் உடச்சி நான் பறிக்க போகிறேன். காய விட்டுட்டேன், பச்சையாக பறிக்கல. காய விட்டு அந்த துவரையை உரித்து ஊற வச்சு அதை முளை கட்டி அந்த இயந்திரம் வச்சுருக்கேன், அதில் உடச்சிடலான் இருக்கேன். இப்போ பறிக்கிறேன். ஒரே ஒரு செடி தான் அந்த துவரை செடி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உடச்சி விட்டா துளுக்குன்னு நினச்சிட்டு உடைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதை பறிச்சுட்டு காமிக்கிறேன். அங்கே வந்து ஒரு பிளாக் பியூட்டி நட்டு வச்சுருந்தேன் கத்திரிக்காய். அதில் ஒரு காய் வச்சிருந்துச்சி. அதை பாருங்கள், இதுதான் பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். வந்து இந்த விரைய ஆன்லைனில் வர வச்சு நான் வந்து நாற்று விட்டு ஒரு செடி தான் வந்துருந்துச்சி. அதை எடுத்துன்னு போய் நட்டேன். அதில் ஒரு கத்திரிக்காய் வந்துருந்துச்சி. இவ்வளோ காய் வந்து துவரை கிடச்சிருக்கு, காஞ்சி போன துவரை. அதுக்கு முன்னே எவ்வளோ குப்பையாக இருந்துச்சு, இப்போ அதில் வந்து உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் பச்சை சம்பங்கி. இப்போ இங்கே இருந்த குப்பையெல்லாம் நான் வந்து வாரி வெளியே கொட்டவே இல்லை. இந்த மாதிரி அந்தந்த வேர்லேயே நான் வந்து பள்ளம் நோண்டி அதுக்குள்ளவே நான் வந்து போட்டு மண்ணை மூடி வச்சுட்டேன். எருகாகட்டும் அப்படி சொல்லிட்டு செடிங்களுக்கு. இதோ அந்த சோ துவரை செடியில் இருந்தது, சம்பங்கி பூவில் இருந்தது தழைங்க இதெல்லாம்.
இந்த மாதிரி கார்டனில் செடிக்கு கீழே இருக்கிற தழைங்கெல்லாம் பெருக்கி, இது வந்து திராட்சை கொடி ஒரு வேர் தான் வாங்கினேன் அறுபது ரூபாய்க்கு. இப்போ வந்து அது மூணாயிடுச்சு. இது வந்து சம்பங்கி பச்சை பூ பூக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரே ஒரு வேர் நானும் பத்து வருஷமாக கேட்டுட்டு இருந்தேன், அவங்க கொடுக்கவே இல்லை. ஒரே ஒரு கிளை எடுத்துன்னு வந்து வச்சேன், நிறைய ஆயிடுச்சு. அதில் நிறைய வந்திருக்கு. அந்த வேரில் நானும் உற்பத்தி பண்ணி நிறைய பேருக்கு கொடுக்கலான் இருக்கேன்.